அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 23ஆம் தேதி, அதாவது 6/4/2025 ஆண்டு ஏப்ரல் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, மேலும் இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள். ஆனா எந்த நாளை மறந்தாலும் சிம்மம் வந்து ஞாயிற்றுக்கிழமை மறக்க கூடாதுங்க. எல்லாரும் ஓய்வெடுக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க உழைக்கணும், உயரணும், கடவுளை வழிபாடு செய்யணும். வாரம் முழுக்க நீங்க தெய்வத்தை வழிபாடு செய்யலனாலும் இந்த நாள்ல எந்த கோயிலுக்கும் போக வேணாம், எந்த குளத்துக்கும் போக வேணாம். வீட்டுல பூஜை செய்யறதை விட வெளியில போயிட்டு நம் கண் கண்ட தெய்வமாக காட்சியளிக்கக்கூடிய சூரிய பகவானை நீங்க நமஸ்காரம் பண்ணியே ஆகணும். அதற்கு முறைப்படி வழிபாடு செய்ய உங்களுக்கு தெம்பு இருந்தா, நேரம் இருந்தா செய்யுங்க. முடியாத பட்சத்துல சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சு வீட்டுல ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு வெளியில போய் ஒரு சொம்பு நிறைய தண்ணியோட போயிட்டு அவரை நினைச்சு வழிபாடை முடிச்சு, அதாவது அதிகாலையிலங்க சூரிய பகவானுடைய உதயத்தின் போது அவருக்கு அந்த நீரை படைச்சிட்டு அந்த நீரை இந்த பூமாதேவிக்கு 3 முறை துளி துளியா விட்டாலும் சரி, இல்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா சிறிதளவு சிறிதளவு ஊத்தினாலும் சரி, சூரிய பகவானுடைய தாகத்தை தீர்த்து வைங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டு சூரிய பகவான்கிட்ட என்ன வேண்டுதலை வைக்கிறீங்களோ வைக்கலாம். ஒரே விஷயம்தான், உங்களுக்கு என்ன வேணும் வேணாங்கிறத விட்டுட்டு சூரிய பகவானே உன்னாலதான் எனக்கு நல்லதும் கெட்டதும், நீங்க என்னுடைய ராசியில வலுவா இருங்க, உங்களுடைய பலம் கூட கூட என்னுடைய பலமும் கூடும். இப்படி சாதாரணமா உங்களை வழிபாடு செய்யலாம். இல்லம்மா ஏதாவது முறையா வழிபாடு செய்யணும்னு சொன்ன இல்லையா, அதை சொன்னா கட்டாயம் நான் இன்னைக்கு ஃபாலோ பண்றேன்னு சொல்றவங்களுக்கும் அந்த முறையும் நான் சேர்த்து சொல்றேன். இப்ப பொதுவாவே நம்ம மனுஷங்க தானே இந்த கலியுகத்துல ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாருக்குமே கோபம் வர்றப்போ குறிப்பா நமக்கு எதிரிகளுடைய தொல்லைகள் வந்துட்டு மறையணும்னு நினைப்போம். வர்ற கோத்துக்கு அவன் அப்படியே அடிச்சு ஓட ஓட விரட்டம் போல இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்படிதாங்க ஞாயிற்றுக்கிழமையில உங்களுடைய அதிபதி சூரிய பகவானுக்கு நீங்க விரதம் கடைபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள்னு ஒருத்தங்க இருந்தா அவங்கள ஓட ஓட விரட்ட முடியும். எப்படிமா சொல்றேன் கேட்டுக்கோங்க. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானுடைய வலது கண்ணாக விளங்கக்கூடியவர். சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்ததுனாலதான் கிரகனுடைய தலைவனாகவே சூரிய பகவான் மாறினார். இவரை விரும்பி நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அனைத்து விதமான நலன்களையுமே சூரிய பகவான் உங்களுக்கு வழங்குவார். குறிப்பா சூரிய பகவான் உங்களுக்கு பலம் அதிகரிக்க அதிகரிக்க எதிரிகளை நீங்க வெல்ல முடியும். புரியுதுங்களா? இது மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்குமே ஆற்றலை தரக்கூடியவர் இவர்தான்.
ஜோதிட சாஸ்திரப்படி சூரிய பகவான் யார் ஒருத்தங்களுக்கு சாதகமா இருக்காரோ, பலமா இருக்காரோ ஒருத்தனுடைய ஜாதகத்துல, அவங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும், தலைமை பண்பு மிக்கவங்களா இருப்பாங்க, அரசாங்க பதவியில இருப்பாங்க, அரசு வேலை கிடைக்கும், தைரியம் தன்னம்பிக்கை கூடும், தந்தை வழி உறவு சிறப்பா இருக்கும். இந்த சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் தந்தை வழி உறவுக்கு உரிய கிரகம் தான். இதனாலதான் நம்ம அமாவாசை நாட்கள்லாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது சூரிய பகவானை சாட்சியா வச்சுதான் கொடுப்போம். அதே மாதிரிதாங்க நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் தீராத நோய் நொடிகளுக்கும் வந்த பின்னாடியே விட வரத்துக்கு முன்னாடியே நம்முடைய தேக ஆரோக்கியத்தை காப்பாத்தணும்னா தினமுமே காலையில எழுந்து சூரிய பகவான் நமஸ்காரம் செய்யணும். இதை பெரியவங்க சொல்லுவாங்க, கண் கெட்டுறதுக்கு முன்னாடியே சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணு, கண் கெட்டதுக்கு அப்புறம் ஏன்டா சூரிய நமஸ்காரம் பண்ற அப்படின்னு. சரிங்களா? சோ அந்த அளவுக்கு ஆற்றல் மிகுந்த அந்த சூரிய பகவானுடைய வழிபாடு. இவரை நீங்க வழிபாடு செஞ்சுட்டீங்க அப்படின்னாக்கா பரிபூர்ணமாக அருளை வணங்கி அனைத்து ஆற்றலும் ஒளி பொருந்தியவங்களாக உங்களை வந்து விளங்க செய்வார். எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறுவது மட்டும் இல்லைங்க, உங்களை வெல்றதுக்கு யாருமே இந்த உலகத்துல இல்லாத நிலையை உருவாக்கிடுவார். புரியுதுங்களா? சனி பகவானை நீங்க வழிபாடு செஞ்சுட்டீங்கன்னா எதிரிகள் வந்துட்டு எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வலிமை மிக்கவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களே உங்களை பார்த்து ஓடி போயிடுவாங்க. புரியுதுங்களா? அதாவது சூரிய பகவானை வழிபாடு செய்யணாக்கா பிரம்ம முகூர்த்த வேலையில எழுந்து நீராடணும். வீட்டையும் பூஜை அறையும் சுத்தமான நீரால தொடச்சிட்டு அர்ச்சனை செய்யறதுக்கு ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சம் பச்சரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள், ஏதாவது ஒரு பழம், இதை எடுத்துக்கிட்டு சூரிய பகவானுக்கு உரிய திசை எது? கிழக்கு திசை. அந்த திசையை நோக்கி விளக்கேத்தி வச்சுட்டு ஒரு சொம்புல நீர் எடுத்துக்கோங்க. மனசார சூரிய பகவான் நினைச்சபடியே அர்ச்சனை செய்வதற்காக அரிசி குங்குமம் வச்சிருக்கீங்களா, அந்த தட்டுல வந்து சிறிது சிறிது தீர்த்த மாதிரி தெளிங்க. அதோட வெல்லம் சேர்த்து ஏதாவது ஒரு இனிப்பு பதார்த்தத்தை நெய்வேத்தியமா செஞ்சு வச்சுக்கோங்க, அதை படைக்கணும். அதே மாதிரி சூரிய பகவானுக்கு உரிய சூரிய காயத்ரி மந்திரம் தெரிஞ்சா சொல்லுங்க, இல்ல ஆதித்ய ஹிருதயம் உள்ளிட்ட மந்திரங்களை சொல்லி சூரிய பகவானை வழிபாடு செய்யலாம். அம்மா இதெல்லாம் எனக்கு தெரியாது, ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி, இந்த தெய்வத்துடைய நாமத்தைவே நீங்க வந்து மந்திர சொல்லா சொல்லலாம். சோ சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வழிபாடு இப்படிதான் இருக்கணும். முடிஞ்சதுன்னா அந்த நாள் முழுக்க உங்களால விரதம் இருக்க முடிஞ்சா பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் வரைக்கும் விரதம் இருக்கணும். அதே மாதிரி சூரிய பகவான் அஸ்தம் ஆகிறதுக்கு முன்னாடி, ஓகேங்களா, நீங்க அவரை நினைச்சு வழிபாடை முடிச்சுட்டு உணவு எடுத்துக்கணும். அப்படி நீங்க தவற விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா நாளை காலை சூரிய பகவான் உதயம் ஆகிற வரைக்கும் எதுவுமே நீங்க சாப்பிடக்கூடாது. இதையும் வந்து மனசுல வச்சுக்கோங்க. இப்படி உங்களால முடிஞ்ச அளவுக்கு 5 ஞாயிற்றுக்கிழமை இல்ல 7 ஞாயிற்றுக்கிழமையே நீங்க கணக்கு எடுத்துக்கோங்க. நீங்க சூரிய பகவானுக்கு விரதம் இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா உடல் ஆரோக்கியம் அதிகமாகும், ஆயுள் நீடிக்கும், முகத்துல வசீகரம் ஏற்படும், சமூகத்துல எல்லாரும் மதிக்கூடிய அளவுக்கு உயர்வான அந்தஸ்து கிடைக்கும், பொருளாதார நிலையில வளர்ச்சி ஏற்படும், தீய சக்திகளுடைய வினை, செய்வினை, மாந்திரிகம் இந்த மாதிரியான ஏதாவது கஷ்டங்கள் இருந்தா கூட அது உங்களை பாதிக்காம விலகி போயிடும். அதே மாதிரி எதிரிகளுடைய பலம் வலுவிழக்கும். புரியுதுங்களா? ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரிதான் இவர் நீங்க வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்க யாராலுமே உங்களை கனவுல கூட வீழ்த்த முடியாது. வெற்றி என்றென்றும் உங்களுக்கே உரித்தாக மாறும். வாழ்த்துக்கள்ங்க. இன்னைக்கு நீங்க சூரிய பகவான் தான் வழிபாடு செய்யணும். அவரை எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத சொல்லியாச்சு. இது எதுவுமே நான் செய்யலமா, தவற விட்டுட்டேன், இந்த வீடியோ பத்தி இப்பதான் என் கண்ணுல பட்டுச்சுன்னு சொல்றீங்களா? இந்த நாள் முழுக்க சூரிய பகவானை நீங்க நினைக்க, வழிபாடு செய்ய, தியானம் செய்ய உரிய நாள் தான். சோ ஒன்னும் பிரச்சனை கிடையாது. நீங்க உட்கார்ந்த இடத்துல ஒரு 10 நிமிஷம் அவரை நினைச்சு தியானம் பண்ணுங்க. சகல சௌபாகியங்களும் சூரிய பகவான் அருளிடுவார். யானை பலம் கூடும் உங்களுக்கு. உங்களுடைய செயல்பாடுகள்ல குதிரை வேகம் உண்டு. ஒரு குதிரையுடைய வேகத்தை கணக்கிட்டாலே உங்களை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. இது 7 குதிரையுடைய வேகம் அப்படின்னாக்க எந்த அளவுக்கு நீங்க யாராலையுமே நெருங்க முடியாத அளவுக்கு எல்லா விதங்களிலுமே உயர்வா இருப்பீங்க. சரிங்களா? சோ இன்னைக்கு சிம்ம ராசி சூரிய பகவானை வழிபாடு செய்ய மறக்க கூடாது. ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, சின்னவங்களோ பெரியவங்களோ, குழந்தைங்களுக்கு கூட சொல்லி கொடுங்க, சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணணும். இன்னொரு விஷயங்க, இது சிம்மராசி மட்டும்தான் வழிபாடு செய்யணும்னு கேட்டா கிடையாது. குடும்பத்துல கூட யாருமே இந்த வழிபாடை செய்யலாம். இவர் வந்து என்ன, சிம்மராசிக்கு மட்டுமா வெளிச்சம் கொடுக்குறாரு? உலகத்திற்குரிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் வெளிச்சம் தரக்கூடியவர். சரிங்க, இப்ப வந்து சூரிய பகவானுடைய வழிபாடு பத்தியே நிறைய நிமிடங்கள் வந்துருச்சு. விருப்பப்பட்டா பாருங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிட்டு இந்த நாளுக்கான பலன்களை பார்த்தாலும் சிறப்பான விஷயம்தான். மொதல் விஷயங்க, உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த வரவு கிடைக்கும். மொதல் விஷயம் பண விஷயம், உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகுது. அதே உடன்பிறப்பு கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. வண்டி வாகனங்களால சின்ன சின்ன செலவுகள் உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை சரி செஞ்சு வைக்கிறது நமக்கு தானே பாதுகாப்பு. அதே மாதிரி வியாபாரம் சார்ந்த முதலீடுகள் அதிகமாகும். யாருக்கிட்டுமே தேவையில்லாம பேசாதீங்க, தேவையில்லாம உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்காதீங்க. அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து செல்றது நல்லது. எதிர்பாராத சில பயணம் கிடைக்கும், அதுல இருந்து புதிய அனுபவம் கிடைக்கும். குறிப்பா இந்த நாள்ல முயற்சிகள்ல உங்களுக்கு மேம்பாடு உண்டு. அதே மாதிரி தனவரவுகள் மூலம் சேமிப்பு அதிகமாகும். உங்களுடைய செயல்பாடுகளை திட்டமிட்டு முடிச்சுப்பீங்க. நவீன மின்னணு சாதனங்கள் மீதான ஆர்வம் மேம்படுது. அதே மாதிரி உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க மேல் அதிகாரி கிட்ட உங்களுக்கு இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். ஏதாவது ஒரு இடத்துல பேசுவீங்க, இதனால உங்களுக்குள்ள இருந்த அந்த ஏற்றத்தாழ்வு, அந்த மனப்பான்மை வந்து மாறும். அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க, அது மேல் அதிகாரிங்க.
சக ஊழியர்கள்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் பிறக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைக்கூடி வரும். சிறப்பா அந்த நாளை சொன்னா உற்சாகமான நாளா இருக்க போகுது. எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமா முடிய போகுது. நண்பர்கள் வீட்டு விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. விஐபி உடைய சந்திப்பு கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரைவதற்கும் வாய்ப்பு இருக்கு. வரவும் உண்டு, செலவும் உண்டு. செலவுங்கிறது சுப செலவாகவும் இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் கிட்ட நீ எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். அதே மாதிரி கடினமா வேலை பார்த்து மேல் அதிகாரி கிட்ட பாராட்டுகளை வாங்குவீங்க. பெட்டி கடை வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் பார்ப்பீங்க. போட்டி பந்தயங்களை ஈடுபட்டா கைப்பணத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால இந்த மாதிரியான விஷயங்களை விட்டு தள்ளி இருங்க. வீட்டுல இருக்கிறவங்களுடைய மனசு கோணாமல் நடப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்படி அவங்க ஏதாவது முன்ன பின்ன பேசினாலும் சரிங்க, நீங்க அமைதி காப்பது சிறப்பு. அதே மாதிரி நண்பர்கள் கிட்ட விருப்பமான இடங்களுக்கு பயணம் போயிட்டு வருவீங்க. சந்தோஷமா நண்பர்கள்கிட்ட நேரம் கழிக்க போறீங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். பெற்றோர்கிட்ட மனம் விட்டு பேசுவீங்க. பொது காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் வேலையாட்கள் கடமை உணர்வோடு செயல்படுவாங்க. உங்களுடைய வியாபார விருத்திக்கு உதவிகரமா இருப்பாங்க. உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் புதிய முயற்சிகள்ல அதிகாரிங்க கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. சொல்லப்போனா இந்த நாள் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாளாதான் இருக்கு. அது மாதிரி பெற்றோருடைய அறிவுரை ஏற்று நடப்பது நல்லது. வெளி வட்டாரத்துல புதிய அனுபவம் கிடைக்கும். வேலையாட்கள் கடமை உணர்வோடு செயல்படுவதனால உங்களுக்கு வியாபாரிகளுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். வீட்டுல நிம்மதி கிடைக்கும். மேலும் சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. உங்களுடைய சொல்ல செயலாக்கி காட்டக்கூடிய நாள். சொத்துக்களால லாபம் கிடைக்கும். தொழில முன்னேற்றம் கருதி பயணம் ஒண்ணு போயிட்டு வருவீங்க. பெரிய மனுஷங்களுடைய சந்திப்பு இருக்கும். அது உங்களுக்கு பெருமை சேர்க்கும். உங்களுடைய ஆளுமை திறன் அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகமாக போகுது. பூர்வீக சொத்துக்கள்ல மாற்றம் செய்வீங்க. உங்களுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி வீடு வாகனத்தை மாத்தி அமைப்பீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. குழப்பங்கள் நீங்கி எல்லா விதங்களிலும் இன்னைக்கு உங்களுக்கு நிம்மதி உண்டு. குறிப்பா உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு நிம்மதி உண்டு. பழைய கசப்பான சம்பவங்கள்லாம் மறைய போகுது. குடும்பத்துல நல்லது நடக்க போகுது. வியாபாரத்திலும் புதிய யுக்திகளை பயன்படுத்துவீங்க. அதே மாதிரி கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இடையே இருந்து வந்த ஈகோ பிரச்சனை தீருது. பண பற்றாக்குறை நீங்குது. வியாபாரத்துல லாபம் அதிகமாகுது. விடாப்பிடியா ஒரு சில விஷயங்களை இன்னைக்கு செஞ்சு முடிப்பீங்க. முகப்பொலிவு கூடுதுங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் இன்னைக்கு கை கூடுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய போட்ட முதல்ல இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். போட்டிகள் குறையுது. ஆக மொத்தத்துல இந்த நாள் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு லாபம் நிறைந்த நாள் தான். மேலும் சொன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறம். அதாவது சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறம்னாக்கா நீல நிறம். அதுவே உங்களுடைய அதிபதிக்கு அதிர்ஷ்டமான நிறம்னு பார்த்தோம்னாக்கா சிவப்பு நிறம். இந்த நாள இந்த இரண்டு நிறத்தையும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி வெள்ளை நிறத்தையும் பயன்படுத்தலாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்கும்.
அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே மாதிரி திட்டமிட்டு செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். உங்களுடைய உத்தியோக ரீதியா வெளியூர் பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு உண்டாகுதுங்க. வியாபாரத்துல ஏற்படுத்த தடைகள் விலகுது, முயற்சிகள் வெற்றியாக மாறுது, வருமானம் அதிகமாகுது. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க முதலீடுகள் அதிகரிக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். புதிய அனுபவம் கிடைக்கும். தொழில் பத்தின சிந்தனை மேலோங்குது. எதிர்பார்த்த பணம் இனி கைக்கு வரும். எடுத்த வேலையே முடிச்சுப்பீங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தால காரிய அனுகூலம் உண்டாகுது. சோ இப்போ வரைக்கும் பார்த்தா பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த நாளுங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்புல தான் இருக்கு. நினைச்சது நடக்கும், நடக்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கும். வெற்றிகள் குவியும், தொட்டது துலங்கும். சோ இந்த நாள் உங்களுக்கு இப்படிதான் இருக்க போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய சாதகமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி.